ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங், ஹாப்பி சண்டே. இங்கே பாருங்க, 3 பாக்கெட் பூ கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. மல்லிகைப்பூ பூ கட்டி நேரம் இருக்குது. இந்த சாதாரண பாருங்க எப்படி போட்டு வச்சுக்கிறாங்க பாருங்க. காலையில் இப்போ வந்து 6:30 மணி. நான் முதல்ல எந்திரிச்சிட்டெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சரி, நம்மளால் க்ளீன் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, அவங்களுக்கும் டயர்டாக இருக்கும்ல. இருந்தாலும் சும்மா ஒரு காமெடிக்காக பூ கட்டுறதுக்கு நேரம் இருக்குது, இது பாத்திரம் கழுவுறதுக்கு நேரம் இல்லையா அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு உங்கள் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. ஆன் பண்ண கண்டுபிடிச்சிக்கிறேன். தங்க, நான் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? இந்தா இந்தா நிதி படிச்சு விளையாண்டுருக்கிறேன் பாருங்க. இந்தா விளையாடு. வீடியோ ஆன் பண்ண கண்டுபிடிச்சிக்கிறேன். ஏன்டா மயிலு? ஆ. ம் ம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தங்கக்குட்டி என்ன பண்ணுறீங்க? செலக்குட்டி என்ன பண்ணுறீங்க? காய்கறி வந்து இங்கே விட்டு போட்டு போயிட்டான். பாருங்க, சுத்தமாக கழுவிட்டேன். என்னென்ன வேஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு பாருங்க. நான் வச்ச சாம்பார் அப்படியே கிடக்குது. இப்போ என்ன கொஞ்சம் கிடக்குது பாருங்கள். மேகி பாருங்க, எத்தனை வெஜ்ஜு வச்சு வச்சுருக்கா பாருங்க. இது மீன் பொரிச்சு எண்ணெய். இங்கே பாருங்க, மீன் அப்படியே கிடக்குது. எத்தனை மீன்! ஏய் முட்டைக்கோசு என்னடி மீன் இவ்வளோ மீன் மிச்சம். நீ எந்திரிச்சிட்டியா?
நீ என்ன சொன்ன? காலையில பனியே பெய்யறது இல்லைங்க.
பனியே பெய்யலையே.
இங்க எதுக்கு வந்த?
நான் நைட்டு தூக்கம் வரல, அதனால வந்தேன். காற்று ரொம்ப அடிச்சுது.
இவர் எந்திரிச்சிட்டாரா?
இங்கே வருது. அது எதுக்கு இத்தனை? அது என்ன பண்ணுறது?
இப்ப சாப்பிட்டுருவா.
நைட் அதை பொரிச்சு வச்சிருக்கிறாங்க.
சாப்பிட்ருவீங்களா? சரி ரைட்டு.
ஓ,
பாப்பனையும் பாரு.
குக்கரெல்லாம் கழுவிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக கழுவிட்டேன்.
எந்திரிச்சிட்டியா?
இதுக்குள்ள ஒரு சப்பாத்தி கிடக்குது, தயிர்.
என்ன குடுத்தியா?
தயிர் ஆயிடுச்சுங்களா?
தெரியலையே, ஆளும் மண்டையிலும். சரி ஓகே, அது ஒரு சின்ன வீடியோ. அப்பா பாருங்க, வாஷ் பேசன் பார்த்து ஷாக் ஆகிட்டான். காய்கறி கழுவி வச்சுட்டாளா அப்படின்ட்டு. நான் தான் கழுவி வச்சுன்னு அவன் ஒரு அங்கே நின்ட்டு நாங்கள் விளக்கவே மாட்டோமா அப்படின்ட்டு இருக்கிறான். காலையிலே சண்டை. பூ கட்டுறதுக்கு நேரம் இருக்குதுல்ல உங்களுக்கு?
ஆமா,
அப்போ பாத்திரம் கழுவுறதுக்கு நேரம் இல்லையா?
கழுவி இருப்ப. பூ கட்டி முடிச்சு தம்பி எந்திரிச்சிட்டேன்.
ம் ம்
நீங்க நான் கேட்டதுக்கு என்ன அவன் விளக்கிட்டாலும் நீங்க ஏன் அவங்க அதனாலதான் நான் கேட்டேன்.
ஆ இந்நேரத்தில் இருந்துச்சு விளக்கி இன்னைக்கு இங்கே வந்துடுற.
ஏன் நான் விளக்கவே மாட்டேனே. ஏன் நேத்து அப்புறம் யாரை கழுவுனா?
இது வேணா வந்துடுறேன்.
நேத்து எந்திரிச்சு நானும் கழுவி வச்சேன்ல.
நேற்று என்ன எத்தனை மணிக்கு கழுவுனேன்?
7 மணிக்கு கழுவி வச்சேன்.
7 மணிக்கு என்ன கழுவுனேன்?
பாத்திரம் கழுவுனேன். முந்தா நாள் பாத்திரம் வைக்கிற சோப்பு இல்லைன்ட்டு அப்படியே போட்டு வைக்கலையே பாத்திரத்தை பூரா.
ஆமாம்.
அப்புறம் நேற்று காலையில் இருந்துச்சு, சரி சோப்பா ஏதாவது நிறையோட வச்சு கழுவலான்னு கழுவி வைக்கலையா?
அப்போ சோப்பா இல்லை நைட்டு காலையில் தோணுது, ஏன் நைட்டு தோணல உனக்கு?
அப்போ தெரியல, தோணலை. இப்போ எடுத்து கழுவுனேன்.
பார்த்துக்குங்க.
நம்ம செய்யறதெல்லாம் இல்லாத மாதிரியே சொல்லக்கூடாது. ஓகே,
ம் ஏங்க வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் குட் மார்னிங், குட் மார்னிங் சொல்லிடு.
Good morning, good morning friends.
பார் தம்பி ஆகி போயிட்டேன் நாட்டுக்கு. சரி போ, இது ஒன்று.
அவனை எடுங்க இதுல இருந்து.